Muthuselvam Weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதாவது பொதுவாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடணும்னா அதிகப்படியான மழை ஒரு மாவட்டத்தில் பதிவாகும் போது அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த காலை நிலவரம் பள்ளிகளுக்கு மாணவர்கள் செல்லும் போது இடையூறாக இருக்கிறதா என்பதை பொறுத்து தான் அவங்க விடுமுறை விடுவாங்க. ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம ரிசர்ச் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபோர்காஸ்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நாளை காலை ஆறு டு பத்து மணி அந்த இடைப்பட்ட மூன்று மணி நேரங்களில் எந்தெந்த நாலு மணி நேரத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகாலை நேரங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது, நள்ளிரவில் எங்கே மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது, இதை பொறுத்து உங்கள் மாவட்டத்துக்கு எந்த அளவுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இதையும் நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி நாளை அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் நம்மளுடைய முக்கியமான பணிகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கான அறிக்கையும் இதுவும் இதுலேயும் இடம்பெற்று இருக்கும். முழுவதுமாக கவனிங்க. நம்ம சேனலுக்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கிற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்காலம் என்கிற காரணத்தினால அடுத்தடுத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு எப்போதெல்லாம் விடுமுறை வரும் என்பதை நம்ம முன்கூட்டியே தகவலாக தெரிவிக்க இருக்கிறோம். அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நாளை காலை வந்து முதற்கட்டமாக இன்று இரவு நாளை காலை நேரங்களில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுச்சேரி, விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகளும் கனமழைக்கான வாய்ப்புகள் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கடலூர் மாவட்டத்திலும் காணப்படுகிறது. இதனால நாளை வந்து இந்த டெல்டா மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஒரு அறுபத்தைந்துலேருந்து எழுபது சதவீத வாய்ப்புகள் விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது அந்த சூழ்நிலை பொறுத்து மாவட்ட ஆட்சியரும் அந்த கண்டிஷன்ஸை பொறுத்து எதுவும் மாற்றம் அடையாமல் அப்படியே இருந்ததுன்னா அறிவிப்பாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கிறது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் நாளை அதிகாலை மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதாவது ஐந்து மணிக்கு மேலே புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும், ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் நாளை அதிகாலை நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலாகவே நாளை காலை அதிகாலை தொடங்கி தொடர்ச்சியாகவே ஒரு மூன்று மணி நேரம் அல்லது நான்கு மணி நேரம் மண்டபம் சுற்றுவட்டார பகுதி, பாம்பன், ராமநாதபுரம் மாநகர சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போன்று செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் நாளை அதிகாலை எட்டு மணிக்கு மேலே தான் இந்த சென்னை செங்கல்பட்டுல மழை தொடங்குகிறது. அதனால அங்கே ஸ்கூல்ஸுக்கான வாய்ப்புகள் மிக மிக பாசிபிலிட்டி அந்த ஸ்கூல்ஸ் லீவுக்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்படுது. ஆனால் உறுதியாக டெல்டா மாவட்டங்களில் நாளை லீவ்ஸ் வந்து ஒரு சில மாவட்டங்களுக்கு தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இந்த அறிவிக்கப்பட்ட ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகாலை நேரங்களில் குறிப்பிட்ட இன்று இரவுலேருந்து நாளை அதிகாலை நேரங்களில் காணப்படுகிறது. இதன் காரணமாக விடுமுறைக்கான வாய்ப்புகள், பள்ளிகளுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. எவ்வளோ பர்சன்டேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா, இப்போ அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் அறுபத்தைந்துலேருந்து எழுபத்தைந்து சதவீத வாய்ப்புகள் காணப்படுது. இதில் உங்கள் மாவட்டம் இருக்குன்னா உங்கள் மாவட்டத்துக்கு நாளைக்கு விடுமுறை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், லீவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முக்கியமாக மயிலாடுதுறை, கடலூர், நாகப்பட்டினம், அதே மாதிரி வந்து ராமநாதபுரம் மாவட்டங்களில் விடுமுறைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாளை ஐந்து மணிக்கு மேலே பரவலாக ஒரு மழை சுற்று இருப்பதன் காரணமாக அங்கும் மழை எதிர்பார்க்கலாம்.
அதற்கு பிறகு வந்து நம்ம அடுத்த நாள், அதற்கு அடுத்த நாள் பதினெட்டாம் தேதி வந்து நம்ம எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வரும் என்பதை நாளை மாலை அறிக்கையில நம்ம சொல்லலாம். இப்போதைய நிலவரப்படி நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை நான்கு மாவட்டங்களிலும், தென் மாவட்டங்களில் புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதிப்படுத்தலை. ஸோ இந்த மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் விடுமுறைக்கான வாய்ப்புகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அது நம்ம கன்ஃபார்ம் பண்ணல, அது உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து மற்ற மாவட்டங்கள் ஒரு ஒரு சில சமயங்களில் தென் கடலோர மாவட்டங்களில் நாளை அதிகாலை மேகங்கள் சூழ்ந்து அன்எக்ஸ்பெக்டடாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களையும் சில இடங்களில் விடுமுறை வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை சந்திக்கலாம். அதுவரை தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் muthuselvam weather man YouTube சேனலுடன். சப்ஸ்கிரைப் செய்து நன்றி, வணக்கம்.